நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். உயிர் வாழ அடிப்படை தேவை தண்ணீர். அது குடிக்க, சமைக்க, குளிக்கன்னு பிற தேவைகளுக்குமா எல்லாருக்கும் இன்றியமையாதது. ஏன் மனித உடம்புலே சராசரியாக அறுபது சதவீதம் தண்ணீர் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வாழ ஒரு வீடு, அது குடிசையோ மாளிகையோ சொந்தமோ வாடகையோ எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் வெயில் மழை படாமல் நம்மையும் நமது உடைமைகளையும் பாதுகாத்துக்கவும், வசதி கூட கூட சமூகத்தில் நம்முடைய மதிப்பை காட்டவும் வீடு ரொம்ப அவசியம். வீடு இருந்தால் மட்டும் போதுமா? சாப்பிட அரிசி வேணுமே. அதுவும் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அன்னன்னைக்கு சமைக்க முடியுமா? அந்த காலத்துலலாம் எல்லாருக்கும் வயல்ல இருந்து விளைஞ்சு மூட்டை மூட்டையாக நெல் வந்து வீடு பூரா அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னாலும் குடும்ப நபர்களின் எண்ணிக்கையை பொறுத்து குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டையாவது வீட்டில் வாங்கி வச்சிருக்கணும். அடுத்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்க முடியாது தான், இருந்தாலும் கூடுமான வரைக்கும் யார்கிட்டையும் கெட்ட பேராவது வாங்காமல் இருக்கணும். வந்துட்டான்டா இடத்த காலி பண்ணு, இவன் மூஞ்சியில விழிச்சாலே தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்காதுன்னு மற்றவங்க பேசும்படியா ஒரு வாழ்க்கையை நாம் எப்பவுமே வாழக்கூடாது. நம்மாலான உதவியை பிறருக்கு செய்யறது, எல்லாரிடமும் அன்பா பேசி பழகிறதுன்னு நல்ல பெயரும் அதையே உறுதியாக கடைபிடித்து நாளடைவில் பேரும் புகழும் வாங்கணும். நாம மட்டும் நல்லவங்களா இருந்தால் போதுமா? நம்மை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருந்தாதான் நம்ம நிலைமையில நாம இருக்கலாம், பிறரையும் வைக்கலாம். சுற்றி ஏமாத்துக்காரன், வஞ்சகன், சூது நிறைஞ்சவன், கெட்ட புத்தி உள்ளவன், இப்படி ஆட்களை வச்சுக்கிட்டு நாம மட்டும் நல்லவங்களா இருந்து என்ன பயன்? அப்படியே இருக்கத்தான் விடுவாங்களா? அதனால நம்ம சுற்றத்தாரும் ரொம்ப நல்லவங்களா இல்லாட்டாலும் சுமாராவது, அதிலும் கெட்ட எண்ணம் இல்லாமலாவது இருக்கணும். அடுத்து நாம் சம்பாதிச்ச இந்த காசு பணம் எல்லாம் எவ்வளோ காலம் நிலச்சிருக்கும்? காலப்போக்கில் உட்கார்ந்தே சாப்பிட்டா மலையும் கரைஞ்சி போகும். அப்போது நேர் வழியில பிறரை கெடுக்காம உழைச்சி சம்பாதிச்சு சொத்து நிலைத்து பெருக விடாது உழைக்கணும். அப்படி உழைக்கும் போதும் இறைவனுடைய அருள் சேர்ந்தாதான் அது நமக்கு பலன் கொடுக்கும். அதனால உழைக்கிறது, முயற்சி எடுக்கிறதோட இறை வழிபாட்டிலையும் நம்ம கவனம் செலுத்தணும். அப்போ தான் அந்த உழைப்பு ஒரு முழுமையான பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்தது, இதையெல்லாம் அனுபவிக்க நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுள் வேணும். எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுட்டு அற்பாயுசில் போயிட்டா அது யாருக்கும் பயன்படாமல் போகும். இப்போ மேல் சொன்ன இதையெல்லாம் சிவபெருமான் தான் எல்லாருக்கும் கொடுக்குறாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் செல்வம்னு சொன்னாலே லட்சுமி தேவி தானே நமக்கு ஞாபகத்துக்கு வராங்க. அதனால லட்சுமி கடாட்சத்தோட இருக்கான் அப்படின்னு ஒருத்தன் நிறைவான வாழ்க்கை வாழ்றத இந்த உலக மக்கள் பொதுவாக சொல்றதை நம்ம கேட்குறோம். இந்த லட்சுமி தேவி இதையெல்லாம் யாருக்கு அருள் பண்றாங்கிறது தான் இங்கே விஷயமே. அதாவது பிறர்க்கு துன்பம் செய்யாதவரும் அடுத்தவர்கள் அழியணுங்கிற கெட்ட எண்ணம் இல்லாதவர்களுக்கும் தான் லட்சுமி தேவி இதையெல்லாம் அருள் பண்ணுவாளாம். அப்படி இல்லாம சிலர் எப்ப பார்த்தாலும் அடுத்தவனை எப்படி கெடுக்கிறது, ஐயோ அவன்லாம் இவ்வளோ வசதி வாய்ப்போடு வாழ்றானே அப்படின்னு அவனை பார்த்து பொறாமப்படுறது, அவனை எப்படியாவது அழிச்சிடணும், அவனை அந்த நிலையிலிருந்து கீழே இறக்கிடணும்னு முயற்சி எடுக்கிறது, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் லட்சுமி தேவி அருள் செய்யவே மாட்டா அப்படிங்கிறத ஔவையார் நல்வழியில நீரும் நிழலும் நிலம் பொதியும் நற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமில்லார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையாழ்தான் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். இதுல சிவந்த தாமரையாழ்தான் அப்படின்னு சொன்னதுனால பொதுவாக லட்சுமி வந்து சிகப்பு தாமரையில அமர்ந்திருக்காங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த இடத்துல அதை குறிப்பாக சொன்னதுக்கு காரணம், சிவப்புன்னு சொன்னாலே செம்மை தானே. அதனால மேற்சொன்ன அந்த பிறரை கெடுக்கும் எண்ணம், வஞ்சனை, சூது இதையெல்லாம் இல்லாம நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டவங்க, செம்மையான அறிவும் புத்தியும் இயல்பும் உடையவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் லட்சுமி தேவி அருள் கொடுப்பாங்கிறது இந்த இடத்துல குறிப்பால் நமக்கு உணர்த்துறாங்க. இதையே தான் வள்ளுவ பெருமானும் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும்னு அழுக்காறாமை அதிகாரத்துல நமக்கு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒருவன் செய்த வினையின் பயனாகத்தான் அவனுக்கு இந்த செல்வம் பெருவாழ்வு இதெல்லாம் கிடைக்குது. அதை பார்த்து மற்றவங்க பொறாமப்படும் போது, அடடா நம்மெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ செய்கிறோம், ஆனால் நமக்கு செல்வம் இல்லை, நம்ம குடும்ப மக்கள்லாம் இவ்வளோ பாசமாக நம்ம கூட இல்லை, ஆனால் அவனுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கே அப்படின்னு மற்றவனை பார்த்து பொறாமப்படுறவங்க அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லை, அவங்க சேர்ந்த அந்த கூட்டமே சாப்பிட்றதுக்கு ஒருவேளை சாப்பாடும் இல்லாமல் உடுக்கிறதுக்கு துணியும் இல்லாமல் கெட்டு அழிஞ்சு போயிரும்னு வள்ளுவர் சொல்றார். அன்பே வடிவாக போதிக்கக்கூடிய வள்ளுவ பெருமான் இது மாதிரி கடிந்து சொல்லுவாரான்னா, முக்கியமான இது போன்ற சில இடங்கள்ல நமக்கு நல் புத்தி வரணுங்கிறதுக்காக சில செய்திகளை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அதில் இதுவும் ஒன்று. அதனால நாமும் மேற்சொன்ன இன்பங்களை எல்லாம் அடையணும், வாழ்வில் வாழ்வாங்கு வாழணும், நல்ல வளத்தோடு வாழணும்னா அடுத்தவனை கெடுக்கும் அந்த எண்ணம், பிறரை பார்த்து பொறாமைப்படுதல், இதையெல்லாம் தவிர்க்கிறதோடு நம்மாலான உதவிகளை பிறர்க்கு செய்து இறைவன் கொடுத்த வாய்ப்பு அப்படின்னு நினைச்சு அவரை இடைவிடாது வழிபட்டு நல்ல கதி அடைய குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.